Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி நேற்று ஏப்ரல் 4ஆம் தேதி இரவு இலங்கை தலைநகர் கொழும்பு சென்றடைந்தார். இலங்கை அதிபராக அனுரகுமார திசநாயக்க பொறுப்பேற்ற பிறகு இலங்கைக்கு செல்லும் முதல் வெளிநாட்டு தலைவர் மோடிதான். பிரதமர் இலங்கையில் காலடி வைத்த அதே நாளில் தமிழக மீனவர்கள் 11 பேர் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட்டனர். மார்ச் 27ஆம் தேதி ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற ஜெர்ஜிஸ் அந்தோணி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகை பறிமுதல் செய்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்ததாக கூறி ஜெர்ஜிஸ் அந்தோணி, இன்னாசி பாலமுருகன், சவேரியார் அடிமை, ஆர்னால்டு பாக்யராஜ், ரஞ்சித் எபிராஜ் மற்றும் அந்தோணி சிசரியன், முத்துக்களஞ்சியம், கிறிஸ்து ராஜா ஆகிய 11 மீனவர்களை கைது செய்தனர். பின்னர் அவர்கள் அனைவரும் யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் அவர்கள் மீதான வழக்கு ஏப்ரல் 9ஆம் தேதி விசாரணைக்கு வர இருந்தது. இந்நிலையில் பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு இந்தியா கொடுத்த அழுத்தத்தால் 11 பேர் மீதான விசாரணையை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். அதன்படி தமிழக மீனவர்கள் 11 பேரையும் எந்தவித நிபந்தனையுமின்றி விடுதலை செய்யுமாறு ஊர்காவல்துறை நீதிபதி நளினி சுபாஷ்கரன் நேற்று உத்தரவிட்டார். இதையடுத்து விடுதலை செய்யப்பட்ட 11 மீனவர்களும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இனி மோடியின் இலங்கை விஜயத்தை பார்ப்போம். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி அங்கிருந்து இலங்கை தலைநகர் கொழும்புக்கு நேற்று வெள்ளிக்கிழமை இரவு 9 மணிக்கு வந்து சேர்ந்தார். அவருடன் வெளியுறவுத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை செயலாளர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோரும் வந்தனர். கொழும்பு விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இலங்கையின் 5 மூத்த அமைச்சர்கள் பிரதமரை நேரில் வரவேற்றனர். இலங்கையின் வெளியுறவுத்துறை மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், சுகாதாரத்துறை அமைச்சர் நிலிந்த ஜெயதிஸ்ஸ, தொழிலாளர் துறை அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, மீன்வளம் மற்றும் மீன் வளர்ப்பு பெருங்கடல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மகளிர் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ், அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் கிரிசாந்த அபேசேன ஆகியோர் பிரதமரை வரவேற்றனர். இன்று ஏப்ரல் 5ஆம் தேதி கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் பிரதமர் மோடிக்கு அரச வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அதில் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க, இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் மூத்த அமைச்சர்கள் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து அதிபர் செயலகத்தில் ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் இலங்கை அதிபர் அனுராவுக்கும் மோடிக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே 8 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருந்தார். இன்று திருகோணமலை மாவட்டம் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி திட்ட கட்டுமான பணியை காணொலி காட்சி மூலம் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார்.
Now kindly invite the President of Sri Lanka and the Prime Minister of India to rise and to jointly unveil the E-Block for the Sampur Solar Power Project.
இலங்கையில் உள்ள மத தலங்களுக்கு சூரிய மின்சார கட்டமைப்புகளை வழங்குவது, தம்புள்ளவில் ஒரு குளிர்பதன கிடங்கை திறந்து வைப்பது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளும் கொழும்பு நகரிலிருந்தே காணொலி மூலம் நடைபெற்றன.
We shall now witness the virtual inauguration of the temperature-controlled agricultural warehouse in Dambulla. To commence this segment, it's time to take a look at a brief video showcasing the key features and the significance of this vital project.
Further advancing the people-centric development partnership between India and Sri Lanka, another project that will be inaugurated today is the Dambulla Temperature Controlled Warehouse in the Central Province of Sri Lanka.
மோடியின் தற்போதைய பயணத்தில் மிக முக்கிய நிகழ்வாக இருப்பது சம்பூர் மின் திட்ட கட்டுமான பணிகளின் தொடக்க நிகழ்வுதான். திருகோணமலையில் உள்ள சம்பூரில் அமையவிருக்கும் இந்த மின் திட்டம் பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்த ஒரு திட்டமாகும். 2006ஆம் ஆண்டில் 500 மெகாவாட் உற்பத்தி திறனுடன் சம்பூரில் ஒரு அனல் மின் நிலையம் இந்திய ஒத்துழைப்புடன் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு அடுத்த கட்ட ஒப்பந்தங்கள் இலங்கை அரசு, இலங்கை மின்சார சபை, இந்தியாவின் தேசிய அனல் மின் கழகம் ஆகியவற்றுக்கு இடையில் 2013 தான் கையெழுத்தாயிற்று. அதன் பிறகு 2016 வாக்கில் அனல் மின் நிலையத்துக்கு பதிலாக எரிவாயுவில் இயங்கும் மின் நிலையமாக இது உருவாக்கப்படும் என மாற்றி அறிவிக்கப்பட்டது. தற்போது இது சூரிய மின் திட்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது.
முதல் கட்டமாக 50 மெகாவாட் உற்பத்தி திறனுள்ள திட்டத்தின் கட்டுமான பணிகள் தொடங்க இருக்கின்றன. அடுத்த கட்டமாக 70 மெகாவாட் உற்பத்தி திறனுள்ள திட்டம் செயல்பாட்டுக்கு வரும். இந்த மின் நிலையத்தை இலங்கை மின்சார சபையும் இந்தியாவின் தேசிய அனல் மின் கழகமும் சேர்ந்து செயல்படுத்த உள்ளன. இந்த மின் திட்டம் இலங்கையின் மின்சார தேவையை பூர்த்தி செய்வதோடு இருதரப்பு உறவுகளையும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 28ஆம் தேதி டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பில் இந்த திட்டம் மிக முக்கியமான ஒரு மைல்கல் என்று தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையில் மின் கட்டமைப்பை உருவாக்குவது, இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம், இலங்கை ஆகிய மூன்று நாடுகளையும் இணைத்து திருகோணமலையை எரிசக்தி மையமாக வளர்த்தெடுப்பது, கடன் மறுசீரமைப்பு ஆகியன குறித்த ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளன. அதுபோல பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படலாம் என்று சூசகமாக தெரிவித்திருக்கிறார் விக்ரம் மிஸ்ரி. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சீனாவின் வல்லாதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஒப்பந்தம் கவனம் பெற்றிருக்கிறது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட உள்ள பாதுகாப்பு தொடர்பான ஒத்துழைப்பு நடவடிக்கையாகவும் இது பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து ஊடகங்களில் பேசியுள்ள விஜித ஹேரத், போர் பயிற்சி, ஆயுதங்களை பெறுவது தொடர்பான ஒப்பந்தமாக இது இருக்கும் என்று கூறியிருக்கிறார். கடந்த முறை அதிபர் அனுரகுமாரவுடன் இந்த விவகாரம் குறித்து பேச்சு நடத்தியதாக பிரதமர் மோடியே செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். அப்போது மோடியின் கருத்துக்கு இலங்கை அரசு எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் மௌனம் சாதித்தது. இப்போது பாதுகாப்பு ஒப்பந்தம் பற்றி மீண்டும் பேசப்படுகிறது. இந்திய அமைதி காக்கும் படையில் பணியாற்றி உயிரிழந்த வீரர்களின் நினைவிடத்துக்கு சென்று பிரதமர் மரியாதை செலுத்த உள்ளதாகவும் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களில் தெரிவித்திருக்கிறார்.
மோடியும் அனுராவும் பங்கேற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பும் நடைபெற்றது.
சரி, இன்றைய பேச்சுவார்த்தைக்கு வருவோம். இன்று மோடியும் இலங்கை அதிபர் அனுராவும் எந்தெந்த விவகாரங்கள் பற்றி ஆலோசனை நடத்துவார்கள், பேசுவார்கள் என்பது குறித்து பார்ப்போம். பிரதமர் மோடி இலங்கை செல்வதற்கு 2 நாட்களுக்கு முன்பாக கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்பதே மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு என தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் கச்சத்தீவை பெறுவதற்கான சட்டபூர்வ வழிகள் குறித்து மோடியும் இலங்கை அதிபரும் ஆலோசனை நடத்தக்கூடும். எல்லை தாண்டி மீன்பிடிக்கும் குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படும் விவகாரம் கவலைக்குரியது.
தமிழக அரசு தரக்கூடிய தகவலின்படி கடந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டின் கீழ் 528 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் மட்டும் 53 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்படும் மீனவர்களின் படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த விவகாரத்துக்கு நிரந்தர தீர்வு காண்பது குறித்து இலங்கை அதிபருடன் மோடி பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மன்னாரில் அதானி நிறுவனத்தால் அமைக்கப்பட இருந்த காற்றாலை மின் திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கும் விவகாரம் பேச்சுவார்த்தையில் முக்கிய இடம் பெறலாம். இலங்கையில் அதானி குழுமம் 2 திட்டங்களை முன்னெடுத்தது. ஒன்று மன்னார் பூநகரி காற்றாலை மின் திட்டம், இரண்டாவது கொழும்பு துறைமுகத்தில் செயல்படுத்தப்படும் வெஸ்ட் கண்டெய்னர் டெர்மினல் ப்ராஜெக்ட் என்கிற திட்டம். இந்த இரண்டாவது திட்டம் எந்த சிக்கலும் இல்லாமல் இன்றைக்கும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் முதல் திட்டமான மன்னார் பூநகரி காற்றாலை மின் திட்டம் சில காரணங்களால் நிறுத்தப்பட்டுள்ளது. $442 மில்லியன் மதிப்பீட்டிலான 350 மெகாவாட் உற்பத்தி திறன் உள்ள காற்றாலைகளை அமைக்க 2023 பிப்ரவரியில் இலங்கை முதலீட்டு சபை அனுமதி அளித்தது. அதன்படி 250 மெகாவாட் உற்பத்தி திறனுள்ள காற்றாலைகளை மன்னாரிலும் 100 மெகாவாட் உற்பத்தி திறனுள்ள காற்றாலைகளை பூநகரியிலும் அமைக்க அதானி நிறுவனம் முயற்சி மேற்கொண்டது. இந்த திட்டத்தில் உற்பத்தியாகும் மின்சாரத்தை நாட்டின் பிற பகுதிகளுக்கு, அதாவது இலங்கையின் பிற பகுதிகளுக்கு எடுத்துச் செல்ல மின் தொடரமைப்பை நிறுவவும் அதானி நிறுவனம் பெருமுயற்சி எடுத்தது. ஆனால் இந்த திட்டத்துக்கு ஆரம்பத்திலிருந்தே எதிர்ப்பு இருந்து வந்தது. 2024ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அதிபராக இருந்தபோது இங்கு உற்பத்தியாகும் மின்சாரத்தை 8.26 அமெரிக்க சென்ட்டுக்கு ஒரு யூனிட் என்கிற விலைக்கு வாங்கும் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த திட்டத்துக்கு எதிராக தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலேயே அனுரகுமார திசநாயக்க பேசி வந்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதானி திட்டத்தை செயல்படுத்த விடமாட்டோம் என்று அவர் வெளிப்படையாகவே கூறினார். இந்த திட்டத்தில் உற்பத்தியாகும் மின்சாரத்தின் விலை மிக அதிகமாக இருப்பதாக அனுரா குற்றம் சாட்டினார். அனுரா இப்போது அதிபராகி இருக்கிறார். அவர் அதிபரான பிறகு இந்த திட்டத்திலிருந்து கிடைக்கும் மின்சாரத்தின் விலை குறித்து மீண்டும் விவாதிக்க அவரது அமைச்சரவை முடிவு செய்தது. ஒரு யூனிட் மின்சாரத்தின் விலை 6 அமெரிக்க சென்ட்டுக்கு குறைவாக இருக்க வேண்டும் என இலங்கை அரசு விரும்பியது. இதையடுத்து இந்த திட்டத்தை நிறுத்தப் போவதாக அதானி நிறுவனம் அறிவித்தது. இருந்த போதும் இந்த திட்டத்துக்காக சுமார் 5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு அதானி நிறுவனம் ஏற்கனவே செலவழித்திருந்தது. எனவே இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் அதானி நிறுவனம் இன்னமும் ஆர்வமாக இருக்கிறது. எனவே மோடி விஜயத்தின் போது அதானி காற்றாலை திட்டம் குறித்து விவாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நில ரீதியான பாலம், மின் தொடர் அமைப்பு ஆகியவற்றை கொண்டு வருவதில் இந்தியா ஆர்வம் காட்டுகிறது. இவை தவிர இந்தியாவிலிருந்து குழாய் மூலம் பெட்ரோலை இலங்கைக்கு கொண்டு வருவதிலும் ஆர்வம் காட்டப்படுகிறது. இவை பற்றியும் இரண்டு தலைவர்களும் பேசக்கூடும். இன்று பேச்சுவார்த்தையை முடித்துக் கொள்ளும் பிரதமர் மோடி நாளை ஏப்ரல் 6ஆம் தேதி அனுராதபுரத்தில் உள்ள மகாபோதி விகாரைக்கு செல்லுகிறார். அதன் பிறகு இந்திய உதவி திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டுள்ள ரயில் சமிக்கை கட்டமைப்பை திறந்து வைக்கும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வு முடிந்த பிறகு அங்கிருந்து ராமேஸ்வரத்துக்கு பிரதமர் கிளம்புகிறார். அனுராதபுரத்திலிருந்து காலை 10:40 மணிக்கு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலம் முற்பகல் 11:45 மணிக்கு மண்டபம் ஹெலிபேட் தளத்துக்கு வருகிறார். பின்னர் கார் மூலம் பாம்பன் தேசிய நெடுஞ்சாலை பாலத்துக்கு வந்து பகல் 12 மணி அளவில் பாம்பன் புதிய ரயில் தூக்கு பாலத்தை திறந்து வைப்பதுடன் புதிய பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையும் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். பாம்பன் பாலம் என்பது மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் பாம்பன் ரயில் பகுதியில் 2.2 கிலோமீட்டர் தொலைவுக்கு 1914ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. 106 ஆண்டுகள் கழிந்த நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாலம் கட்டும் பணி தொடங்கியது. தற்போது அந்த பணி நிறைவு பெற்று பிரதமரால் திறந்து வைக்கப்படுகிறது. பின்னர் பிற்பகல் 12:30 மணி அளவில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலுக்கு செல்லும் பிரதமர் அங்கு சுவாமி தரிசனம் செய்கிறார். தொடர்ந்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசு தங்கும் விடுதி வளாகத்தில் பாம்பன் பாலம் திறப்பு நிகழ்ச்சியில் உரை நிகழ்த்துகிறார். அப்போது வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை, விழுப்புரம், புதுச்சேரி, பூண்டியன் குப்பம், சட்டநாதபுரம், சோழபுரம், தஞ்சாவூர் பகுதிகளுக்கான 4 வழிச்சாலை திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi, மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய இணையமைச்சர் மோகன், மாநில அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், எம்பிக்கள் நவாஸ் கனி, தர்மர் ஆகியோர் கலந்து கொள்ளுகின்றனர். இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு பிற்பகல் 2:35 மணிக்கு ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் மதுரை விமான நிலையம் செல்லும் பிரதமர் மோடி அங்கிருந்து விமானத்தில் டெல்லி செல்லுகிறார். பிரதமரின் வருகையை ஒட்டி ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் ஆகிய பகுதிகளில் 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 5000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். பிரதமர் வருகை தரும் பாம்பன் பாலம், ராமேஸ்வரம் கோயில் வளாகம் பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பை மேற்கொண்டுள்ளனர்.
ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள தங்கும் விடுதிகளில் சோதனையிட்டு வரும் போலீசார் சந்தேக நபர்கள் தங்கியுள்ளனரா என்று விசாரித்து வருகின்றனர். முக்கிய சாலைகள் மற்றும் சந்திப்புகளில் வாகன சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் ராமேஸ்வரம், தங்கச்சி மடம், பாம்பன், தனுஷ்கோடி, மண்டபம் ஆகிய பகுதிகளில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இனி மோடியின் இலங்கை விஜயத்தின் முக்கியத்துவம் பற்றி பார்ப்போம். அனுரகுமார திசநாயக்க ஒரு இடதுசாரி. அவரது கட்சி ஜனதா விமுக்தி பெரமுன, இந்திய எதிர்ப்பை கொள்கையாக கொண்ட ஒரு கட்சி. எனவே அதிபர் தேர்தலுக்கு பல மாதங்களுக்கு முன்பே, அதாவது 2024 பிப்ரவரி மாதத்திலேயே அனுராவை இந்தியாவுக்கு அழைத்து இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர். அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றவுடன் பிரதமர் மோடி உடனடியாக தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். அனுரா தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு வந்தார். இது இந்திய பெருங்கடல் அரசியலில் இந்தியாவுக்கு எதிராக இலங்கை இருக்காது என்பதை சுட்டிக்காட்டியது.
இந்திய இலங்கை நட்புறவை உணர்த்தும் வகையில் மோடிக்கு மித்ர விபூஷணா என்கிற விருதை வழங்கி கௌரவித்தது இலங்கை அரசு. இது மோடி பெறும் 22வது சர்வதேச விருதாகும்.
இவையெல்லாம் இந்தியாவுடன் இலங்கை நெருக்கமாவதை காட்டும் சமிக்கைகளாகும். அருகில் இருக்கும் இந்தியாவை விட்டுவிட்டு எங்கோ இருக்கும் சீனாவை பின்தொடர்ந்தால் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாகிவிடும். இது இலங்கைக்கு புரிந்திருக்கும் என்று நம்புவோமாக. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.